Hi guys, welcome to இது நம்ம வீடு. இந்த வீடு Coimbatore Periyanaickenpalayam பக்கத்தில் இருக்கு. 25 லேக்ஸ்லேருந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். இது நம்ம வீடு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க.
லைக்கும் பண்ணுறீங்க. 25 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இடத்தோட தனி வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சைட்டுக்கு வந்திருக்கோம். இந்த சைட்டுக்கு நம்ம ஆல்ரெடி வந்திருக்கோம். அப்போ ரெண்டே ரெண்டு மாடல் ஹவுஸ் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி எங்கே சுற்றி பார்த்தாலும் வீடு இருக்குது. சைட்டில் பாதிக்கு பாதி வீடு கட்டிட்டாங்க. நிறைய பேர் குடி வந்துட்டாங்க. குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரவுசு பண்ணிகிட்டு இருக்கானுங்க சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு. இந்த சைட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அழகான வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே சைட்டில் வந்து 25 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து 1 BHK வீடு, 35 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து 2 BHK வீடு, 45 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து 3 BHK வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு பார்த்தீங்கன்னா சேலுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3 BHK வீட்டை என்ன விலைக்கு கொடுக்குறாங்க, எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ராஜெக்ட் வந்து யார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம Coimbatore இல் Mettupalayam ரோட்டில் Periyanaickenpalayam பாலம் இருக்கும்ல, அந்த பாலம் ஏறாமல் பாலத்துக்கு கீழே வந்தீங்கன்னா Periyanaickenpalayam பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடியே மசூதி இருக்கும். அந்த மசூதி ஒட்டின மாதிரி கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் உள்ள வந்தீங்கன்னா தேவையம்பாளையம் அந்த Location தான் பார்த்தீங்கன்னா இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த சைட் வந்து KK Builders அவங்களோட Vipasha Homes அந்த ப்ராஜெக்ட்டில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு வந்து வடகிழக்கு கார்னர் சைட்டில் வந்து கட்டியிருக்கிறாங்க. பார்க்கும்போதே தெரியும் நிறைய ஃபேமிலிஸ் எல்லாம் வந்துட்டாங்க. பசங்களாம் நிறைய பேர் விளையாண்டுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதிக்கு வீடுகள் வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு வந்து 2.6 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டியிருக்கிறாங்க. 25 அடி அகலமாகவும் 45 அடி நீளமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கார்னர் சைட்டு. இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி, அது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி, ரெண்டு சைடுமே ரோடு இருக்குது. வடகிழக்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியான மெயின் டோர் வச்சு கட்டப்பட்ட ஒரு 3 BHK வீடு. KK Builders அப்படின்னாவே அவங்களோட ஃப்ரண்ட் எலிவேஷன் எப்பவுமே யூனிக்காக இருக்கும். யூனிஃபார்மாக ஒரு ப்ராஜெக்டை வந்து டெவலப் பண்ணுவாங்க. உள்ளே வந்து கஸ்டமைசபிளாக பிளான் வந்து கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனும் வேறு லெவலில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது 3 BHK வீடு, டியூப்ளெக்ஸ் மாடலில் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கார்னர் சைட்டில் ரெடி பண்ணியிருக்கனால வீட்டோட ரெண்டு சைடுமே ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எலிவேஷனை பொறுத்த வரைக்கும் காம்பவுண்ட் வால்லையும் பண்ணியிருக்கிறாங்க, ஃப்ரண்ட் அந்த எலிவேஷனுக்கும் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ட்ரைப் டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸ்க்ராட்ச் ஃபினிஷிங்கில் டெக்ஸ்சர் ஒர்க் இருக்குது. பெரிய பெரிய ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்குது. பேச விட மாட்டுறாங்க பசங்க, சிரிச்சுட்டே இருக்காங்க. பெரிய பெரிய ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்குது. அது போக கிளாஸ் ஒர்க்கு, அது போக உட்டன் டெக்ஸ்சர் ஒர்க்கெலாம் கொடுத்து சூப்பரான ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷனை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா லான்லாம் செட்டப் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீட்டுக்கும் பண்ணியிருக்கிறாங்க, அந்த வீட்டுக்கும் பண்ணியிருக்கிறாங்க. இது கார்னர் வீடுங்கிறனால நமக்கு ஃப்ரண்ட் சைட்லேயும் இருக்குது, வீட்டோட லெஃப்ட் சைட்லேயும் அந்த லான்லாம் இருக்குது. இங்கே வந்து MS ஸ்டீலில் ஒரு பெரிய மெட்டல் கேட் கொடுத்துருக்குறாங்க. ரேம்ப் வந்து இந்த கேட்டு கொடுத்துருக்காங்க. அது போக வயசானவங்களாம் வராங்கன்னா ஸ்டெப்ஸ் மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் ரெட் கலர் டெரக்கோட்டா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அப்படியே நீங்கள் உள்ளே வந்ததும் இப்போ நம்ம பார்க்குறது வந்து 11க்கு 20ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பார்க்கிங் ஸ்பேஸுங்க. இந்த பார்க்கிங் ஸ்பேஸ்க்கும் சரி, வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த செட்பேக் ஸ்பேஸ்க்கும் சரி, நேச்சுரல் ஸ்டோன் இருக்கிற மாதிரியான செக்குடு பேட்டர்ன் பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறாங்க. அது போக ஃப்ரண்ட் சைடு அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த செட்பேக் ஸ்பேஸில் ஒரு துளசி மாடம் கொடுத்து க்ரீனரியாக ஒரு லான் செட்டப்பும் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டை சுற்றியும் செட்பேக் ஸ்பேஸ் இருக்குது. செட்பேக் ஸ்பேஸோட ஃப்ளோரிங்க்கு ஃபுல்லாமே நம்ம ரேம்பில் பார்த்த மாதிரியே ரெட் கலர் டெரக்கோட்டா பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. எலிவேஷனில் வந்து இந்த டெக்ஸ்சர் ஒர்க் நம்ம பார்க்க முடியும். உட்டன் லுக்கில் இருக்கக்கூடிய கிரெயின்ஸ் இருக்கிற மாதிரியான டெக்ஸ்சர் ஒர்க்கு. அதே மாதிரி கார் பார்க்கிங்லேயும் ஒன் சைட் வாலுக்கு இதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இந்த பார்க்கிங் ஏரியாவில் இது போக ஜனமொழியில் தண்ணி வசதிக்கு போர்வெல் இருக்குது, வாட்டர் சம்ப் இருக்குது. அது போக வந்து பார்க்கிங் ஏரியாவோட சீலிங்கில் ஃப்ரண்ட் சைடில் ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. மெயின் டோரை பொறுத்த வரைக்கும் உட்டு மாதிரியான டிசைனில் இருக்கும். ஆனால் இது வந்து உட்டு கிடையாது. இது வந்து metal door multi lock system இருக்கிற மாதிரியான சேஃப்டி ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரியான டோர்லாம் கொடுத்துட்டிங்கன்னா வெதர் இப்போது மழை வருது, வெயில் அடிக்குது அப்படின்னா கண்டிஷன்ஸ் மாற மாற உட்டாக இருந்துச்சுன்னா அது வந்து சுருங்கும் விரியும், கடைசியில் நம்ம லாக் பண்ண முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி டோருக்கே இடம், அதாவது டோருக்கும் அளவுக்கும் இடையில கேப்பே விழுந்துரும். இந்த மாதிரியான மெட்டல் டோர்லாம் கொடுத்துட்டிங்கன்னா சேஃப்டிக்கு நிறைய லாக்கும் இருக்கும், அதை தாண்டி பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். இந்த உட்டில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் வராது. உள்ளே வந்ததும் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா 11க்கு 20ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு லிவிங் கம் டைனிங் ஸ்பேஸ் மாதிரிங்க. இந்த சைடு வரைக்கும் இந்த லிவிங் கம் டைனிங் ஸ்பேஸ் இருக்குது. வீடு ஃபுல்லாமே இங்கே நீங்கள் பார்க்குற மாதிரியான டெய்ல் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. டெய்ல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் கிளாஸியாக கொடுத்துருக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய கிரைன்ஸும் வந்து மினிமலிஸ்டிக்காக நல்லா இருக்குது. இந்த லிவிங் ஏரியாவில் ஃப்ரெஞ்ச் விண்டோ ரெண்டு இருக்குது. இந்த சைடு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, அந்த சைடு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து கிளியர் விண்டோ கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல வந்து ஃப்ராஸ்டட் கிளாஸ் இருக்கிற மாதிரியான விண்டோ கொடுத்துருக்குறாங்க. லிவிங் ஏரியாவில் சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது. அது போக வந்து ஃபேன்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சிம்பிளான வால் மவுண்டட் டைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்குறாங்க. எலிவேஷனில் பார்த்தோம்ல அந்த உட்டன் டெக்ஸ்சர் இருக்கிற மாதிரியான கிரைன்ஸ், அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்டி ஒர்க்ஸ்லேயும் இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்து நான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். அப்படியே நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த லிவிங் கம் டைனிங்லேயே லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர் கேஸு, ரைட் சைடில் வந்து இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமோட டோரு. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் பாத்ரூம். இந்த சைடு வந்து ஒரு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் 8க்கு 11ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய மாடலர் கிச்சன். வாஸ்துப்படி அக்னி மாடலில் கொடுத்துருக்குறாங்க. ஜனமொழியில் தண்ணி தொட்டி, போர்வெல்லாம் பார்த்தோம். கிச்சனோட வாலுக்கு ஃபுல்லாமே கிளாஸியான டெய்ல் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இடையில இடையிலலாம் இந்த மாதிரியான கோல்டன் பீடிங் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனில் லைட்டிங் அண்ட் வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் இருக்குது. அது போக ஒரு பேக் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸிட் டோரும் இருக்குங்க. நீங்கள் அப்படியே டோர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இன்னும் நல்லா வெளிச்சம் வரும், காற்றோட்டம் வரும். அது போக இந்த கிச்சனோட ஸ்லாபெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்ல் ஒர்க் மாதிரி இருக்கக்கூடிய கோட்டா ஸ்டோனில் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. செம்மையாக இருக்குது, புதுசாக இருக்குது டிசைன்ஸ்லாம். எல் ஷேப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கவுண்டர் டாப்பு. சிங்க் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்து நமக்கு குட் வாட்டருக்கு போர் வாட்டருக்குலாம் டேப் கொடுத்துருக்காங்க. அது போக ஆர்ஓ ஃபிட் பண்ணுறீங்கன்னா அதுக்கான அந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குது. இதுக்கு கீழே ஸ்டோரேஜுக்கு வந்து நிறையா பேசினெட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி புல் அவுட் டைப்பில் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் இருக்குது. அது போக இங்கே இருக்க மாதிரியான கட்லரி யூனிட் மாதிரியான ஸ்பேசஸும் இருக்குது. இது வந்து ஆயில் புல் அவுட் நம்ம பார்த்தது. இது என்ன இப்படி ஒரு வெர்டிக்கலான ஒரு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்குறாங்க. கார்னரில் வழக்கம் போல் அந்த கேஸ் எல்லாம் வைக்கிறீங்கன்னா அதுக்கான கார்னர் யூனிட் இருக்குது. அந்த மாதிரி நிறையா ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷன்ஸ்லாம் நிறையா கொடுத்துருக்குறாங்க. இது போக இந்த கிச்சனில் இந்த இடத்துல நமக்கு வால்லையும் வால் யூனிட்ஸ் இருக்குது. கீழே வந்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் வைக்கணும்னா அதுக்கான அந்த ஸ்பேஸ் இருக்குது. இந்த கார்னர் வந்துட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய டால் யூனிட் கொடுத்துருக்குறாங்க. மேலே வரக்கூடிய அந்த ஆர்சிசி லாஃப்ட்டுக்கு லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு பிளாக் அண்டு ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் இன்டி ஒர்க்ஸ் இருக்குது. இதுதான் அந்த எக்ஸிட் டோர். ஓப்பன் பண்ணிங்கன்னா வீட்டோட பேக் சைட்லேயும் ஒரு பெரிய செட்பேக் ஸ்பேஸ் இருக்குங்க. இந்த மாதிரி வீட்டை சுற்றியும் செட்பேக் ஸ்பேஸ் இருக்குது. வீட்டோட பேக் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த செட்பேக் ஸ்பேஸில் துணி துவைக்கிறதுக்கான மேடை கொடுத்துருக்குறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீட்டை சுற்றி அமைஞ்சிருக்கக்கூடிய செட்பேக் ஸ்பேஸோட ஃப்ளோரிங்க்கு ஃபுல்லாமே ரெட் கலரில் டெரகோட்டா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இதே செட்பேக் ஸ்பேஸில் நீங்கள் வாஷிங் மிஷினும் வச்சுக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட் கம் பாத்ரூம்ங்க. 4க்கு 7ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு common toilet cum bathroom western style அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங்க்கும் வால்க்கும் டைல் ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பசங்க இங்கே வரைக்கும் வந்து பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஏன் வீடியோவில் வரீங்களா? எங்கே படிக்கிறீங்க? எங்கே படிக்கிறீங்க? கேரளாவா? ஸ்கூல் லீவ் ஹாலிடேஸ்க்கு வந்துட்டீங்களா? எந்த வீட்டில் இருக்கீங்க? அந்த வீட்லையா? ஜாலி பண்ணிட்டுருக்கீங்களா? சரி, பசங்க வந்து கேரளாலேருந்து வெக்கேஷனுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டாங்க கன்ஃபார்மு. இது வந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி காட்டுட்டான் வர மாட்டாங்க போல். ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் ஒரு நார்மல் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. கிட்ஸ் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. வா உள்ள வா வா. இவங்கள மாதிரி கிட்ஸ்லாம் இருக்காங்கன்னா இந்த கிட்ஸ் பெட்ரூமை கொடுத்துடலாம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த கிட்ஸ் பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 11. நமக்கு கார்னரில் வந்து இந்த மாதிரியான வார்ட்ரூப் செட்டப்லாம் கொடுத்துருக்குறாங்க. ப்ரௌன் அண்ட் ஒயிட் கலர் கான்செப்டில் வார்ட்ரூப் செட்டப் இருக்குது. அது போக மேலே வரக்கூடிய அந்த ஆர்சிசி லாஃப்ட்டுக்கு லாஃப்ட் போர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் அந்த மூணே கலர் காம்பினேஷன் தான் பார்க்க முடியும். ஒயிட்டு, ப்ரௌனு, இந்த மாதிரி என்ன டார்க்கான கிரே. இந்த மூணே கலர் காம்பினேஷனில் தான் வீடு ஃபுல்லாமே இன்டி work, painting work, tile work இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் வீட்டோட அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டார் கேஸு. ஸ்டார் கேஸில் வந்து டைல் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. மேட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியான டைல் ஒர்க்கு. ஹேண்ட் ரைல்ஸ் வந்து நமக்கு வுட்டில் இருக்குது. அது போக எம்எஸ்டியில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே மேலே வந்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸட் விண்டோ இருக்கும். அப்படியே ஃபிக்ஸட் விண்டோ வந்து இந்த ஸ்டார் கேஸ் ரூமோட வெளிச்சத்துக்காக. அதுக்கு தாண்டி இப்படி மேலே வரீங்கன்னா அந்த இடத்துல ஒரு லாஞ்சில் இந்த சைடு ஒரு பெட்ரூம், அந்த சைடு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த சைடு வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது.
இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பெட்ரூமோட அளவு வந்து 10க்கு 16. இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த சைடு வார்ட்ரோப்பு, அது போக ஸ்டடி டேபிள், மேலே இருக்கக்கூடிய அந்த ஆர்சிசி லாஃப்ட்டுக்கு லாஃப்ட் போர்டு இருக்குது. இந்த மாதிரியான வேலைப்பாடுகள் எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. வென்டிலேஷன் லைட்டிங்க்கு அங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. இங்கே வந்து இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமும் இருக்குது. இது வந்து 4க்கு 11ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய டாய்லெட் கம் பாத்ரூம். பெரிய டாய்லெட் கம் பாத்ரூமாக இருக்கிறனால ஃப்ளோரிங்கில் ட்ரை ஏரியா, வெட் ஏரியா அப்படிங்கிற மாதிரியான செப்பரேஷன்லாம் பண்ணியிருக்கிறாங்க. டெயில் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு உட்டன் ப்ரௌன், அப்புறம் ஒரு சாண்டில் கலர் காம்பினேஷன் இருக்குது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இந்த செகண்ட் பெட்ரூமுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் வீட்டோட மூணாவது பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட அளவு 11க்கு 14.5. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 10க்கு 16 பெட்ரூம் சைஸில் தான் வரும். ஏன்னா அகலம் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் வென்டிலேஷன் அண்ட் லைட்டிங்க்கு ஜன்னல்கள்லாம் பெருசு பெருசாக கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் சைடில் அமைஞ்சிருக்கனால இது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் டைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய பெரிய ஜன்னலாக இருக்குது. ஸ்டோரேஜுக்கு வந்து இந்த சைடு வார்ட்ரோப் இருக்குது. எப்போவுமே இந்த சைடு தான் வார்ட்ரோப் செட்டப்லாம் இருக்கும். இவங்க வந்து இந்த சைடு வார்ட்ரோப் செட்டப்லாம் கொடுத்து 16 அடிக்கு வந்து ஒரு பெரிய ஆர்சிசி லாஃப்ட்டும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து 5க்கு 7ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம்ங்க. இங்கேயும் டெயில் கலர் காம்பினேஷன்லாம் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த பெட்ரூமில் ஒரு ஃப்ரண்ட் பால்கனியும் இருக்குது. இது வந்து ஒரு ஃப்ரண்ட் ப்ரைவேட் பால்கனின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மூணாவது பெட்ரூம் வழியாக மட்டும்தான் வர முடியும். அதனால் இது வந்து ஒரு ப்ரைவேட் பால்கனி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். பார்க்கிங் ஸ்பேஸ் தான் மேலே வந்து அப்படியே ஓப்பன் ஒரு பால்கனியாக இருக்குது. இது வந்து பாதி கவர் பண்ணியிருக்கிறனால நம்ம ஒரு செமி கவர்டு பால்கனி அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லிக்கலாம். பால்கனி ஏரியாவோட ஃப்ளோரிங்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மேட் ஃபினிஷிங் டெயில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. செம்மையாக இருக்குது. உட்டன் லுக்கில் இருக்கிற மாதிரியான டெயில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அழகான டிசைன்ஸும் இருக்குது. நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷனில் பார்த்தோம்ல அந்த உட்டன் கிரெயின்ஸ் இருக்கிற மாதிரியான பெயிண்டிங் ஒர்க்கு இதுதான். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த பால்கனிலேருந்து டெரஸ் போகிறக்கான ஸ்டார்கேஸ் வந்து மெட்டலில் கொடுத்துருக்குறாங்க. எம்எஸ்டியில் நல்லா வைடாக இருக்குது. டெரஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம செட்பேக் ஸ்பேஸ்லாம் பார்த்த மாதிரியே ரெட் கலர் டெரகோட்டா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மேலே வந்து செப்பரேட்டாக 2 டேங்க் இருக்குது. ஒன்று வந்து அந்த ட்ரிங்கிங் வாட்டருக்கான டேங்க்கு, இன்னொன்று வந்து அந்த போர் வாட்டருக்கான டேங்க்கு. நான் சொன்னேன்லங்க, இந்த ஏரியாக்குள்ளே நிறைய வீடு வந்துருச்சு. நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மாடல் ஹவுஸ் தான் கட்டியிருந்தாங்க. இன்றைக்கி சுற்றி சுற்றி எங்கே பார்த்தீங்கனாலும் வீடுகள் தான் இருக்குது, வீடுகளும் இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட் சைடில் போயிட்டிங்கன்னா தேவையாம்பாளையம் நல்லா ரெசிடென்ஷியல் ஏரியா. அப்படியே இந்த லேஅவுட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா அழகாக தோட்டமெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு க்ரீனரியான ஆம்பியன்ஸில் வந்து இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டுக்குள்ளேயும் வந்து நிறைய வீடு வந்துருச்சுனால திக்காக வந்து டெவலப் ஆயிருச்சு. இந்த சைடு அழகான ஒரு மவுண்டன் வியூவும் இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடு வந்து நம்ம KK builders அவங்களோட தி விபாசா ஹோம்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம Coimbatore Mettupalayam ரோட்டில் வரீங்க அப்படின்னா Periyanaickenpalayam அந்த பாளையற தவிர பாளையருக்கு முன்னாடியே கீழே பாலத்துக்கு கீழே வந்துட்டிங்கன்னா Periyanaickenpalayam பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர்ஸ்க்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் ஒரு மசூதி பார்க்க முடியும். அந்த மசூதியிலேருந்து கரெக்டாக உள்ளே வந்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைச்சிருக்கக்கூடிய தேவையாம்பாளையம் அந்த லொக்கேஷனை தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த வீட்டை லேண்ட் இன்டோக்ஸோடலாம் சேர்த்து 55 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இந்த ப்ராஜெக்ட்குள்ள 25 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே 1 BHK வீடு கட்டி கொடுக்குறாங்க. அது போக 35 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 2 BHK வீடு, 45 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 3 BHK வீடு இந்த மாதிரிலாம் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். Call பண்ணுங்கள், டேட்டா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின ஏதாச்சும் ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.